நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். இது ஒரு சோக கதை. இது என்னோட சகோதரியோட கதை, உங்கள் சகோதரியோட கதை, டாக்டர் ஆஃபியா சித்திக். இப்போ சொல்கிறேன். இது முழு உம்மத்துக்கும் அவமானமான தருணம். நம்ம சகோதரி சிறப்படைக்கப்பட்டுள்ளா. 2003லேருந்து எந்த ஆதாரமும் இல்லாமல் சிறையில் அடைக்கப்படுறா. ஆனால் நீங்கள் சரியான நேரத்தில் தவறான நேரத்தில் இருந்தாலும் நீங்கள் சரியானவர் என்று உங்களை நம்ப வைக்கிற கூட்டம் அந்த கூட்டம். மார்ச் 2023 அன்று அந்த இரவு அந்த கூட்டம் நம்ம சகோதரியையும் அவளுடைய 3 குழந்தைகளையும் அழைத்து செல்லுது. இன்று வரையும் அவளுடைய இளைய குழந்தை சுலைமான் காணோம். அப்புறம் அவளுடைய 6 மாத குழந்தை எப்படி காணாம போகும்? கெட்டது நடக்குது, நாம பார்த்து கொண்டு அமைதியா இருக்கோம். இது எனக்கு அவமானமா இருக்கு. என் சகோதரி ஆஃபியா நம்மால நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு வன்கொடுமை செய்யப்பட்டுள்ள அது என் இதயத்தை உடைக்குது. நான் கண்ணாடியில என்னை பார்க்கும்போது என்னை பார்த்து நானே சொல்லிக்கிற ஒரு விஷயம், நீனா ஒரு உண்மையான ஆம்பளையா? நம்ம உம்மத்துல உண்மையான ஆம்பளைங்க எல்லாம் எங்க? நம்ம நம்மளோட சகோதரியை காப்பாத்த தோத்துட்டோம்னா நம்ம அனைவரும் தோத்த மாதிரி. எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம 86 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு சகோதரி. சுப்ஹானல்லாஹ், கெட்டது நடக்குது, நம்ம பார்த்து கொண்டு அமைதியா இருக்கிறோம். அவளுடைய அழுகைகள் இந்த நேரத்துல நம் உம்மத்தின் தோல்வியின் அழுகைகளாகும். நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம் முஹ்தசிம் கதைய. அவர் தனது முழு படையையும் கூட்டிட்டு போனாரு ஒரே ஒரு சகோதரியை மட்டும் காப்பாத்துவதற்காக. ஆனா இன்னைக்கு நம்ம முஸ்லிம்கள் கோடிக்கணக்கான செல்வம் கொண்டவர்களாக இருக்காங்க மற்றும் பல நாட்டின் ஆட்சியாளர்களாக இருக்காங்க. இதையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்துல இவங்களுக்கு கொடுத்திருக்கான். ஆனா இவங்களுக்கு எந்த சக்தியும் இல்லை, எந்த அவமானமும் இல்லை, எந்த மரியாதையும் இல்லை. நம்ம சகோதரி அமெரிக்காவில அந்த கூண்டுல உட்கார்ந்து யோசித்து கொண்டிருப்பா, நம்ம உம்மத்துல உண்மையான ஆம்பளைங்கள்லாம் எங்கன்னு. கெட்டது நடக்குது, நம்ம பார்த்து கொண்டு அமைதியா இருக்கிறோம். யா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, என்னை மன்னிச்சிரு, நான் என் சகோதரியை ஏமாத்திட்டேன். நாங்க எல்லாரும் எங்க சகோதரியை ஏமாத்திட்டோம். டாக்டர் ஆஃபியா சித்திக்கோட சகோதரி ஒரு இன்டர்வியூ கொடுத்தாங்க. அதுல அவங்க சொன்னது, அந்த டாக்டர் ஆஃபியா ஒரு கனவு கண்டா. நம்ம சகோதரி ஆஃபியா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவுல பார்த்துட்டு அவ சொன்னா, ஓ அல்லாஹ்வின் தூதரே, நான் ஏன் சோதிக்கப்படுறேன்? நான் எதுக்கு இங்க இருக்கேன்? இது எப்போ முடிய போகுது? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்னகைக்கிறாங்க. மேலும் அவங்க சொல்றாங்க, என் அருமை மகளே, இது உன்னுடைய சோதனை இல்லைன்னு. நம்ம சகோதரி ஆஃபியா இதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சிட்டு திருப்பி சொல்லுறா, என் நபியே, நான் ஏன் இங்க இருக்கேன்? நான் ஏன் சோதிக்கப்படுறேன்? நான் சித்திரவதை செய்யப்படுறேன்? எனக்கு பல விஷயம் நடக்குது இங்க.
இதை கேட்ட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முகம் மாறுது. அவங்களோட கண்கள் கண்ணீர் நிரப்ப ஆரம்பிக்குது. அவங்களோட ஒரு துளி கண்ணீர் முகத்திலேருந்து வடிந்து கீழே விழுது. இதை பார்த்த நம்ம சகோதரி டாக்டர் ஆஃபியா சித்திக் நம்ம இப்படி சொல்லியிருக்க கூடாதுன்னு அவங்க கிட்ட வருந்துறா. ஆனா நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது உன்னுடைய சோதனை இல்லை, இது என் உம்மத்தோட சோதனை. நான் அவளை தோற்கடிச்சிட்டேன், நாம எல்லாரும் அவளை தோற்கடிச்சிட்டோம். டாக்டர் ஆஃபியா சித்திக் இந்த உம்மத்துல உள்ள ஒவ்வொருவரின் இதயத்திலும் இருக்க வேண்டிய ஒருவர். பிரார்த்தனை செய்யுங்க அவளுக்காக, போராடுங்க அவளுக்காக, குரல் கொடுங்க அவளுக்காக, உங்க சக்திக்கு முடிஞ்சதை செய்யுங்க அவளுக்காக இன்ஷா அல்லாஹ். ஏனென்றால் இந்த உம்மத்துல தலைவர் என்று அழைக்கப்படுறவங்க கோழைகள், சக்தியற்றவர்கள், இந்த உலகத்து மேல ஆசை கொண்டவங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அமைதியையும் நிம்மதியையும் மற்றும் விடுதலையையும் நம்ம சகோதரி ஆஃபியாக்கு வழங்குவானாக. ஆமீன்.